வணக்கம் நண்பர்களே. முதல்வர் ஸ்டாலின் எத்தனை ஒரு பொறுப்பற்ற முதல்வராக இருக்கிறார் என்பதற்கு மிகப்பெரிய சான்று, ஜெர்மன் போய் புறாக்களுக்கு பொறி போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறத ஒரு ஃபோட்டோவை எடுத்து அப்லோட் பண்ணுறாரு ட்விட்டரோ ஃபேஸ்புக்கோ வாட்டவர் டொமைனில், இணையதளத்தில். என்ன சொல்ல, ஒரு முதல்வர் பொறி போடுவதற்காகவா ஜெர்மன் சென்றார்? சரி ரைட்டியா, அவர் வந்து ஒரு 10 மீட்டிங் நடத்தினார், ரிலாக்ஸேஷனுக்காக இப்போ புறாக்களுக்கெல்லாம் பொறி போட்டு விளையாண்டுட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருந்தால் ஒரு மீட்டிங் இல்லை, ஒரு மீட்டிங்கில் அட்டன் பண்ணாங்க, இவ்வளோ தொழிலதிபர்கள் கலந்து கொண்டார்கள், தொழில் முனைவோர் கலந்து கொண்டார்கள், அவர்கள் இந்தந்த செக்மெண்ட் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்குறோம், ஒரு சேல்ஸை டிமாண்ட் இருக்குது, அவங்களுடைய மூலப்பொருட்களுக்கு நாங்கள் இவ்வளோ வரி சலுகை கொடுத்துருக்கோம், இந்தென்ன காரணத்தினால் அவர்கள் இங்கு முதலீடு செய்ய வருகிறார்கள் என்று ஒரு செய்தி கூட போடுவதற்கு துப்பில்லாத ஒரு முதல்வர் நமக்கு முதல்வராக இருக்க வேண்டுமா? ஒரு கடுமையான வார்த்தையை யூஸ் பண்ணுறேன், நான் ஒன்றும் தெரியாமல் டங் ஸ்லிப்பில் பண்ணலை. ஆனால் அப்படி சொல்வதற்கான காரணம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இவர் நமது வரி பணத்தில் சென்றிருக்கிறார். இவர் காசில் இவர் போயிருந்தாருன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. எப்போ இவருன்னு இல்லை, எப்போ எந்த முதல்வர் போனாலும் முதலீடுகளை ஈர்த்துட்டோம், முதலீடுகளை ஈர்த்துட்டோம். இன்னமும் வந்து காலை சாப்பாட்டுக்கு வந்து கையேந்தி நிற்கிற குழந்தைகளை வச்சிருக்கிற மாநிலமாக நம்ம மாநிலம் இருக்க, இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் வெக்கப்பட வேண்டாமா? ஸ்டாலினுக்கு கூச்சம் நாச்சம் வெக்கம் எதுவுமே வராதா? அடுத்து நிச்சயமாக வரமாட்டோம்னு மனசுக்குள்ளே தோணுனால தான் இந்த மாதிரி ஜாலியாக போய் எங்கேயாவது அவருடைய இதை அனுபவிக்கிறாரோன்னு தான் எனக்கு தோணுது. ஒரு முதல்வரின் ப்ரொஃபஷனலிசம், ஒரு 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 என்ன சொல்கிறது, மதிப்பு மிகுந்த பதவி முதல்வர் என்பது. ஒருவேளை நீங்கள் புறாக்களுக்கு பொறி போடுவது உங்களுடைய வழக்கமாக உங்களுடைய ஹாபி இருந்தால் செஞ்சுட்டு போங்க. அதை பெருமையாக எடுத்து இணையதளத்தில் போட்டுக்கிட்டு மற்ற எந்த செய்தியுமே வராமல் பிள்ளைங்கள்லாம் டான்ஸ் ஆடுது, அதை உட்காந்து அப்படின்னு கேட்டுக்கிட்டு. இன்னொன்று, சிறு தொழில் முனைவோர் தமிழகத்துக்கு வாருங்கள். எந்த அடிப்படை வியாபார அறிவு இருக்கிறவங்களாவது இப்படி பேசுவாங்களா? சிறு குறு தொழில் வந்து அந்தந்த உள்நாட்டு முதலீட்டாளர்கள் செய்வது, வெளிநாட்டிலேருந்து வரமாட்டான், ஐரோப்பிய கண்டத்துலேருந்து இங்கே வரமாட்டான். எத்தனை செலவு, இந்த செலவெல்லாம் கடந்து இங்கே வந்து தொழில் முதலீடு பண்ணி லாபம் அடைக்கிற அளவுக்கு என்ன இருக்குன்னு யோசிக்க மாட்டானா? சிறு தொழில் நான் சொல்கிறது, பல்லாயிரம் கோடிகளை கொண்டு வர்ற பெரிய நிறுவனங்களுக்கு ஒரு 6 மாதம் காத்திருப்பது, கன்சல்டன்சி வைக்கிறதெல்லாம் ஈஸியாக இருக்கும். சிறு குறு தொழில்களை கூப்பிட்றதுக்காக ஜெர்மன் போனீங்க. தொடர்ந்து பேசுவோம்.